வணக்கம் நேயர்களே. ஆக மோடியும் பாஜகவும் மதவாத அரசியலை முன்னெடுக்கின்றன, முஸ்லீம்களுக்கு எதிராக துவேஷத்தை உமிழ்கின்றன என்பதாகவே காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகளுடைய முக்கிய குற்றச்சாட்டாக உள்ளது. அதே சமயம் அதற்கெல்லாம் பாஜக என்ன ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பதிலளிக்கிறது என்பதையும் நாம் பார்க்கலாம். இருபுறம் குற்றச்சாட்டையும் நாம் பார்க்க வேண்டும், பதிலையும் அவர்கள் பதிலையும் பார்க்கணும் இல்லையா? அப்போ எது வட இந்திய இந்துக்கள், தெற்கிந்தியாவை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இதனுடைய ரிசல்ட் வேறு, தமிழ்நாடு கேரளா வேறு தான். ஆனால் அந்த நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இந்துக்களில் கர்நாடகா தெலுங்காவும் அந்த மனநிலைக்கு சென்று விட்டனர், வட இந்திய மக்களின் மனநிலைக்கு ஏறக்குறைய சென்று விட்டனர் என்பதை தற்போதைய களம் காட்டும் என்பது எனது கருத்து. இப்போ உதாரணமாக சிதம்பரம் முதற்கொண்டோர் என்ன சொல்கிறார்கள்? ஆட்சிக்கு வந்தவுடன் முஸ்லிம்களுக்கு எதிரான CAA சட்டம் திரும்ப பெறப்படும், முற்றிலும் அகற்றப்படும் என்கிறார். சரி, அதற்கு பாஜக என்ன சொல்கிறது? அப்போ நீங்கள் தான் வந்து இந்த நாட்டை பிளப்பதற்கு துணை போகின்றீர்கள். அதாவது முறைகேடாக குடியேறும், அதாவது அங்கு அகதிகளாக்கப்படும் அப்பாவி இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள் போன்றவர்களுக்கு இங்கு குடியுரிமை கொடுக்கலாம் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் இந்தியா பிரிக்கப்பட்ட பொழுது இவர்கள் ஒன்றும் பிரிவினை அவர்கள் கேட்டவில்லை, கேட்டது இஸ்லாமியர்கள். ஏன்னா அதனால் இன்று வந்து அங்கு கொடுமைப்படுத்தப்பட்டு துரத்தப்படுகின்றனர். அப்படிப்பட்டவர்களுக்கு கொடுப்போம் என்கின்றார்கள். அதற்காகத்தான் CAA. ஆனால் காங்கிரசின் வாதம் என்ன? இதில் பாரபட்சம் கூடாது, வரும் முஸ்லீம்களுக்கும் குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்கிறீர்கள். அப்போ என்னது, என்ன நடக்கும்? அதைத்தான் பாஜக சங் பரிவார்களும் எடுத்து வைக்கின்றன. என்ன நடக்கும்? அலை அலையாக வருவாங்க, உட்காருவாங்க, இனப்பெருக்கம். அதைத்தான் மோடி மறைமுக இனப்பெருக்கம் செய்வாங்க. அந்த 35% இன்னைக்கு 14, 35 தொட்ட உடனே இன்னும் பிரிவினை தான். இந்திய தேசத்திற்கு பெரும் ஆபத்து காத்திருக்கிறது. அந்த ஆபத்துகளை தொடராமல் இருக்க வேண்டுமென்றால் ஓரளவு சமூகங்களுக்கு இடையான எண்ணிக்கை சமநிலை என்ன எண்ணிக்கையோ அது ஓரளவு அப்படியே மெயின்டைன் பண்ணாதான் இந்த தேசம் இந்திய தேசமாக இருக்கும், பொதுவான தேசமாக இருக்கும். நீங்கள் உலகத்தில் எல்லா நாடுகளையும் செக் பண்ணி பார்த்துங்க, எங்கு இவர்கள் பெரும்பான்மை ஆகின்றனரோ அங்கு நாடு உடைக்கப்படும் அல்லது இஸ்லாம் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய நாடாக்கப்படும். இதற்கு பல ஆப்பிரிக்க நாடுகளும் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளும் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருந்து சிறுபான்மை ஆக்கப்பட்டு அலையலையாய் இவ்வாறு தான் அகதிகளாக குடியேறி கிறிஸ்தவரை சிறுபான்மையாக்கி இஸ்லாமிய நாடாக மாற்றிவிட்ட சம்பவங்கள் உங்கள் கண் முன்னே இருக்கின்றன. ஆனால் சாதாரண வாக்காளருக்கு தெரியாது. 300க்கும் 500க்கும் வாக்கு போட அலைகிறவனுக்கு என்ன தெரியும்? ஆனால் அவங்களுக்கு தெரியாது. இது அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தெரியாதா? அல்லது உலக சரித்திரம், நடப்பு உலக சரித்திரம் எல்லாம் இவங்க படிக்கலையா என்ன? இவ்வாறாக சங் பரிவார்கள். அப்போ காங்கிரஸ் எதற்கு துணை போகிறது? முஸ்லீம்களின் மதவாதத்திற்கு துணை போகிறது. நாங்கள் போகவில்லை. இந்தியாவின் எதிர்காலத்தை அடமானம் வைக்கிறது என்பதாகவே வட இந்தியாவில் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் சிஏவை நீக்குவோம் என்று சொல்வதற்கு அவர்கள் பதிலடி இவ்வாறு தான் தந்து கொண்டிருக்கின்றனர். அது அங்குள்ள இந்துக்களிடம் பெரும்பகுதி எடுபட்டு கொண்டிருக்கிறது. சரி, அதே மாதிரி இன்னொரு இது வைக்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடு தரப்போகிறோன்னு. அதற்கும் பாஜக என்ன கடும் விமர்சனம்? மத அடிப்படையிலான ரிசர்வேஷனை இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்றும் அடிப்படையில் சொல்லவில்லை மட்டுமல்ல, அம்பேத்கர் மிக கடுமையாக இதை எதிர்த்தார் என்பதையும் கூறிவிட்டு இன்னொன்றையும் பதிவிடுகிறது. என்னது? அவ்வாறு அவர்களுக்கென்று நாம் ஒதுக்கீடு செய்தால் இதில் பாதிக்கப்படும் போவது ஓபிசி தான் என்ற உண்மையை எடுத்து வைக்கிறது. அதாவது இவர்கள் ஒன்றை சொன்னால் அதற்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதை அவங்க எடுத்து வைப்பாங்க இல்லையா? கருத்தை எடுத்து வச்சா உடனே இஸ்லாமியருக்கு எதிராக பாஜக என்று சொல்ல முடியுமா? உண்மைதானே. இன்னும் தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, 30% ஓபிசி, அதை தூக்கி 3.5 அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு ஓபிசி 26.5 உட்காந்துருக்கான். நீ ஏன் அவங்க பிசியில் தானே இருந்தாங்க, எவ்வளோ வேணால் வரலாம்ல 30ல். ஆனால் இன்று உரிமையை தமிழகத்தில் அனைத்து பிசிங்கிறது 50% இருக்காங்க. தங்கள் உரிமையை இஸ்லாமியரிடம் பறிகொடுத்து விட்டுத்தான் தமிழகத்தில் இருக்கின்றார்கள் என்பதும் பல்லிழிக்கும் உண்மை. ஆனால் இந்த ஜாதியை நாங்கள் எனக்கு அது வேணும் இது வேணும்னு பேசுகிற ஒரு பயலுக்கும் இந்த உண்மை உரைக்கலை. பிசிக்களுடைய கோட்டாவை தூக்கி கொடுத்துட்டாங்களேங்கிற உண்மை சிறிதும் உரைக்கவில்லை. ஏன்னா அதுதான் இந்த மாதிரி இருக்குது. வட இந்தியாவிலேயும் அதை புகுத்த நினைக்கிறார்கள். அதற்கு தான் பாஜகவினர் எதிர் கருத்துக்களை மத ரீதியான இடஒதுக்கீடு அனுமதிக்க முடியாது என்கின்றனர். அப்போ இதுலேயே என்ன, இவங்க வந்தால் மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்க போகிறாங்க. ஓபிசிக்கு தான் பெரும் தலைவலி, அவர்களது பங்கு தான் குறைந்து போகும் என்பதை பாஜக எடுத்து வைக்கிறது. இதுவும் இந்துக்களின் மத்தியில் எடுபடுகிறது இந்த வாதமும். இப்போ கடைசி அவர் சாம் பெட்ராடோ நேற்று பேசுகிறாரு. பேசுகிறப்ப இவங்க எதை மறைக்க பாடுபடுறாங்களோ அதையே ஓப்பனாக பேசிட்டார். அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி சிஸ்டம், சம்பாதிக்கிறதுல ஒரு இதுக்கு மேலே போயிட்டா பாதியை அரசாங்கத்துக்கு கொடுத்துறேன்னு புது புது இதெல்லாம் சொல்கிறாரு. ஸோ அது வந்து அரசாங்கம் மற்றதுக்கு அது செலவிட்டுருன்னு.
உடனே காங்கிரஸ் பயந்துட்டு உடனே பல்ட்டி அடித்து அது அவருடைய சொந்த தனிப்பட்ட கருத்து, காங்கிரஸுடைய கருத்து இல்லைன்னு பல்ட்டி அடிச்சிருச்சு. ஏறக்குறைய காங்கிரஸின் மனசுக்குள் இருப்பதைத்தான் சாம் பிட்ரோடா சொல்லிவிட்டார். இது வேற மாதிரி ரியாக்ஷன் ஆகுன்னு உடனே காங்கிரஸ் பல்ட்டி அடித்து அது காங்கிரஸின் கருத்தல்ல என்று பல்ட்டி அடிக்கிறது. இப்படி இவ்வாறாக இஸ்லாமியர் சம்பந்தமாக எதிர்கட்சிகளும் காங்கிரஸும் ஒருவித விஷயங்களை முன்னெடுத்து வைக்கின்றன, இடஒதுக்கீடு, CAA போன்ற பலவற்றில். அதற்கு அதில் என்ன பாதிப்பு, இந்துக்களுக்கு என்ன பாதிப்பு, இந்த தேசத்திற்கு என்ன பாதிப்பு என்பதாக பாஜகவும் சங் பரிவார்களும் எடுத்து மக்கள் மத்தியில், இந்துக்கள் மத்தியில் கடும் பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றனர். ஆக இவ்வாறாக போய்கொண்டு இருக்கும் களம் என்னை பொறுத்தளவில் அதுதான் முதலே சொல்லிட்டேன், மதவாதம் அற்ற நபர்களாக அனைவரும் இருந்திருக்க வேண்டும். ஏன்னா ஒரு சிறு பிரிவினர் மதவாதத்தை 100% அளவில் செயல்படுத்தி வந்தனர் 50 வருஷமாக. ஒரு 20 வருஷமாக இன்னொரு சிறுபான்மை மதத்தவரும் மதவாதத்துக்குள் முழுசாக இறங்கிட்டாங்க. பிறகு இந்துக்கள் எப்படி இறங்காமல் இருப்பான்? ஒரு 2 பேருக்கு வந்துட்டா பிறகு அவனுக்கு எத்தனை, அவனுக்கும் சூடு சொரணை இருக்கும்ல, அவனும் மதவாதி ஆகி போனான். உண்மை அதுதான். பாஜக ஆட்சிக்கு வந்தது மதவாத அரசியல் மூலம்தான், அதில் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் இந்த மதவாதம் மக்களிடையே பிளவுபட்டுத்தான் இருக்கின்றார்கள். பிளவுபட்டுனா அதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கல, அணி ரீதியாக பிளவுபட்டே கருத்து ரீதியாக பிளவுபட்டுத்தான் நிற்கின்றார்கள் வட இந்தியாவில் டோட்டலாக. அவ்வாறு மக்கள் பிளவுபட்டு நிற்கும் நிலைதான் பாஜகவிற்கு ஆதரவானதாக பெரும்பகுதி இந்துக்கள் வாக்களிக்கின்றனர் என்பதே ஒரு அப்பட்டமான உண்மை. அதனால் நிச்சயம் இந்த பிரச்சாரங்களில் இரண்டு பக்கம் என்ன எடுத்து வச்சாலும் அந்த பெரும்பகுதி இந்துக்களின் மதவாத அரசியல் தொடரத்தான் போகிறது. ஏன்னா அப்போ வந்து நிச்சயம் வட இந்தியாவில் பெரிய வெற்றி ஏற்படுவதை பாஜக சில சில தவறுகளை செய்திருக்கிறது. அது சில பாதிப்புகளை பாஜகவுக்கு கொடுக்கலாம். ஒரு ஸ்டேட்டு 28க்கு 28ன்னு வச்சுருக்கோம். அப்படி வச்சுருக்கிறதுல 1-2 இழக்கலாம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்த நிலைமை போகலாம். காரணம் அந்த கூட்டணி சில பங்கீடு, எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை, இவை பாஜகவின் வெற்றி வாய்ப்பை 1-2 குறைத்து விடும் வாய்ப்புகள் உள்ளன, அது உள்ளன. ஆனால் பெரும்பகுதி இந்துக்களின் வாக்குகளை பெறுவதில் அவர்கள் வெற்றிகரமாக பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறார்கள். அது பலனளிக்கும் என்பதுதான் எனது கருத்து. ஏன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகாவில் எடுத்துக்கோங்க, பெங்களூரில் சமீபத்தில் ராமேஸ்வரம் குண்டுவெடிப்பு, அதில் ஈடுபட்டவர் யார்? அதற்கு முன்னும் ஒரு 3-4 குண்டுவெடிப்பு நடந்தது, அதுலேயும் ஈடுபட்டவர்கள் யார்? பெங்களூர் கர்நாடகா மாநிலம். இப்போ கடைசியாக கல்லூரி மாணவி நேகா, அது தனிப்பட்ட காதலாக இருந்தாலும் அது லவ் ஜிஹாத்துங்கிற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு போராட்டங்கள் கடுமையாக நடந்து கொண்டிருக்கு நேற்று வரைக்கும். அப்போ அது பூரா இந்துக்கள் மத்தியில் ஒரு பயத்தையும் ஒரு ஒற்றுமையையும் ஏற்படுத்தி விடுகிறது அல்லவா? இது நம்ம இதெல்லாம் இந்த பிரச்சனைகளுக்கு முன்னாடியே கர்நாடக மக்களின் மனங்களை அறிந்து தான் ஒரு வருஷம் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், 28 சீட்டில் 25க்கு மேலே தான் என்டிஏ ஜெயிக்குன்னு. ஆக நாளை நடக்கும் கர்நாடகாவின் நிலையும் அதுதான். ஏனால் நடக்கும் சம்பவங்களும் அதற்கு ஏற்ற மாதிரி குண்டு வெடிப்பு, இந்த மாதிரி நேகா கொலை வழக்குன்னு இது போயிட்டுருக்குது. ஏன்னா அதே போல் கேரளாவில் கிறிஸ்தவர்களுடன் இணைந்து பாஜக ஒரு புதுவித பயணத்தை அங்கே ஆரம்பித்திருக்கிறது. அது எந்த அளவுக்கு பெரிய அளவில் பயன் கொடுத்துறாது. 1-2 சீட்டுகள் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஆனால் கேரளாவில் இந்த முறை பாஜக அணியின் வாக்கு சதவீதம் கணிசமான அளவு உயரும். ஏன்னா அங்கும் பெரும்பான்மை இந்துக்கள் சற்று மனமாற துவங்கி உள்ளனர் என்பதாகத்தான் தெரிகிறது. இது சீட்டுகள் வராட்டிலும் வாக்கு சதவீதம் உயரும். அதே சமயம் வட இந்தியாவில் ராஜஸ்தானில் மிச்சமுள்ள சீட்டுகள் மற்ற வடபகுதியில் நடக்குதலெல்லாம் பெரும்பகுதி எப்பொழுதும் போல் பாஜக தான் வெல்லப்போகிறது. ஆங்காங்கே ஒரு சில சீட்டுகளை வெல்லும் வாய்ப்பிருந்த சீட்டுகளை தற்போதைய களச்சூழல் இழக்கும் நிலை பாஜகவுக்கு ஏற்படலாம். ஆனால் அதற்காக பெரிய தோல்வி எதையும் அது வட இந்தியாவில் அடைந்து விடாது. ஆக மொத்தத்தில் மீண்டும் ஆட்சியில் அமரப்போவது பாஜக தான், பாஜகவின் கூட்டணி தான் என. ஆக திமுகவின் மத்திய அமைச்சர் பதவியை கனவுகள் எதுவும் பலிக்கப் போவதில்லை. இதிலும் இன்னும் உச்சபட்சமாக பிரதமர், துணை பிரதமர் என்ற பதவிகளுக்கெல்லாம் திட்டம் வகுத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, ஒரு 4ஆம் தேதி வரைக்கும் திட்டம் வகுத்து அல்ப சந்தோஷத்தை அடைந்து கொள்ளட்டும். வேறு எதுவும் நடக்கப் போவதில்லை. பாஜகவின் வெற்றி நிச்சயம் 370 ஒட்டிய நிலையில் இருக்கும் என்று கருதுகிறேன். அதாவது கொஞ்சம் 10-15 குறையலாம், ஒரு 5 கூடலாம், ஏறக்குறைய 370 ஒட்டிய. முன்ன வந்து அந்த 370 to 400ங்கிற இதை நினச்சேன். ஆனால் என் மனதிற்கு தற்பொழுது படுபொழுது 370 ஒட்டிய சீட்டுகளில் பாஜக வெற்றி பெறும் வாய்ப்பு வரலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக, அப்படி 370 வெற்றி பெற்றுவிட்டால் ஒவ்வொன்றாக பல அரசியல் சரத்துக்கள் உறுதியாக திருத்தப்பட போகின்றன. காங்கிரஸால் திருத்தப்பட்ட பல அரசியல் சரத்துகள், ஏன்னா சுதந்திரத்தில் இருந்ததை விட எத்தனை திருத்தங்களை இவர்கள் சிறுபான்மைக்கு சலுகை அளிப்பதற்காக திருத்தி இருக்கிறார்களோ அதை பூரா நீக்குவார்கள். ஏன் அரசியல் சட்டத்தில் புதிதாக நுழைக்கப்பட்ட மதச்சார்பற்ற என்ற வார்த்தையே நீக்குவார்கள். இதெல்லாம் நான் கணிக்கிறேன்னா நான் தீர்க்கதரிசி தான். யார் என்ன செய்வாங்க, எதை நோக்கி நகர்க. போன தடவை அவங்க சொன்ன மாதிரி செஞ்சிட்டாங்க. காஷ்மீருடைய இதை ரத்து செஞ்சாங்க. எல்லாம் அவங்க என்ன சொன்னாங்களோ முக்கால்வாசி செஞ்சிட்டாங்க. ஆக சிஏஏவும் கடுமையாக அமல்படுத்தி நிச்சயம் ஊடுருவற்காரர்களை எல்லாம் வெளியேற்றுவார்கள். என்ன, அத்துடன் இந்த அரசியல் சட்ட திருத்தங்களையும் அவர்கள் மேற்கொள்ளுவார்கள். நிச்சயம் அரசியல் சட்டம் முன்பு என்னவாக இருந்ததோ ஆரம்பத்தில் இடைச்சொருகளாக இந்திரா காந்தி தான் சொல்லுகிறார், என்ன சமய சார்பற்றன்னு. ஆனால் அது இல்லை, அதில் வார்த்தைகள் இல்லை, மதச்சார்பற்ற என்ற வார்த்தையே இல்லை. அவர் உள்ள சொருகினார் இடைச்சொருகளாக, அந்த வார்த்தையும் எடுக்கப்படும். ஏனாலும் அவர்களுடைய சித்தாந்தம் அதுதான். இது இந்துக்களின் நாடு என்பதில் அவர்கள் அப்பட்டமாக இந்துஸ்தான் என்று அறிவிக்க மாட்டார்கள். ஆனால் மதச்சார்பற்ற என்ற அந்த வார்த்தையை நிச்சயம், அதாவது இந்திரா காந்தி செய்த திருத்தத்தையும் சட்ட திருத்தம் மூலமே வெளியே இது நிராகரிப்பார்கள். ஆக அதனுடைய வீச்சு தொடரத்தான் தொடரும். ஆனால் வாஸ்தவம் நீங்கள் சொல்லுவீங்க மக்களுக்கிடையே பிளவு, அதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, கலவரம் நடக்காது. ஆனால் இரண்டு சிறுபான்மைக்கும் பெரும்பான்மைக்குமான பிளவு என்பது ஒரு நேர்கோடு போல் சென்று கொண்டேதான் இருக்கப் போகிறது இந்தியாவில். காரணம், துவக்கி வைத்தது இந்த மதவாத அரசியலை துவக்கி வைத்தது சிறுபான்மை இனத்தவர் தான். அதை பெரும்பான்மை இனத்தவரும் பின்பற்றத் தொடங்கிவிட்டனர். இதுதான் அப்பட்டமான உண்மை என்பதை. ஆனால் தமிழ்நாட்டில் இருப்பவர் யாரும் இந்த எதிர்கால அபாயங்களையும் உணர்வதில்லை. மதவாத அரசியல் எப்படி வந்தது என்பதையும் உணரவில்லை. கொஞ்சம் நல்லா வீட்டில் உட்காந்துரு 2 நிமிஷம் சிந்திங்க, மதவாத அரசியல் இந்தியாவில் எப்படி வந்ததுன்னு நல்லா தெரியும். யார் முதல்ல சுதந்திரம் தொட்ட காலத்தை டெல்லி இமாம் சொன்னால் தான் ஓட்டு போடுவோன்னு யார் இறங்கி தொடர்ந்து அதை செஞ்சீங்க? அப்போ பிஜேபியே இல்லையே, பிஜேபிங்கிற கட்சியே இல்லையே. அதற்கு பிறகு சோனியா வந்த பிறகு ஒவ்வொரு சர்ச்சிலையும் உட்காந்து அங்கே கிறிஸ்தவர் அன்னை சோனியாவுக்கு வாக்களிக்க வேண்டும் ஒன்று ஒவ்வொரு சர்ச்சும் ப்ரே பண்ணீங்களே, அது எந்த வித, அது மதவாதம் இல்லையா? அப்போ இதெல்லாம் நடக்கிறப்ப அப்போ பெரும்பான்மை பார்க்குறான், அவனுக்கும் அப்போ வெறி இந்த மத உணர்வு அவனையும் தொற்றிக்கிருச்சு. அப்படி தொற்றுவதன் விளைவுதான் பாஜக என்ற கட்சியே எழுச்சி பெற்றது, இன்று ஆட்சியிலும் உள்ளது. இவர்கள் மத உணர்வின்றி எல்லா கட்சியிலையும் இருந்து வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருந்த முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ எல்லா கட்சியிலையும் கலந்திருந்து இமாம் சொல்கிறதுக்கு தான் ஓட்டு போடுவேன், இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களை சர்ச்சில் சொல்லி தான் ஓட்டு போடுவேன்னு இதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் இந்துக்களும் அது மாதிரி எல்லா கட்சியிலையும் இருந்திருப்பாங்க. சகஜமான ஒரு அரசியல் சென்றிருக்கும். ஆனால் இன்று நடப்பது மதவாத அரசியல்தான். அதற்கு துவக்கி வைத்தவர்கள் சிறுபான்மை இனத்தவர்தான். அதை இன்று பெரும்பான்மை இனத்தவரும் பின்தொடர்கின்றனர். இந்த பிரிவினை என்பது ஒற்றுமைப்படும் என்பது என் மனதிற்கு தெரியவில்லை. ஏனென்றால் நான் எதையும் சரியாக கணிக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர். இது தொடரத்தான் தொடரும். இது தொடரும் வரை பாஜகவின் ஆதிக்கமும் தொடரத்தான் தொடரும். சரி நேயர்களே, பார்க்கலாம். வணக்கம்.